இந்த பதிவில் இப்போ பரவலாக பேசப்படுற வாராகி அம்மனை பற்றி தான் பேச போகிறேன். வாராகி வந்து லலிதா திரிபுர சுந்தரியுடைய சேனாதிபதி, படைத்தளபதினு சொல்லப்படுவாங்க. அப்போ தான் அந்த வாராகியுடைய அவதாரம் நிகழ்ந்தது. பணம் பழம் ரொம்ப கிடைக்காது, அது கிடைச்சுன்னா அவ்வளோ விசேஷம். நம்பர் ஒன் பிரசாதம் வந்து பணம் பழம் தான். வயதில் பெரியவங்களாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்டவங்களை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து இந்த விரதத்தை முடிக்க வேண்டும். Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் இப்போ பரவலாக பேசப்படுற வாராகி அம்மனை பற்றி தான் பேச போகிறேன். ஆஷாட நவராத்திரி, அந்த நவராத்திரியோடைய விரதோட மகிமை, அதனுடைய பலன்கள், அதனுடைய வழிபாடுகள், வீட்டில் நீங்கள் என்ன செய்யணும், கோயிலில் போய் என்ன செய்யணும், அதுதான் இப்போ நான் விவரமாக சொல்ல போகிறேன். என்னுடைய குருநாதர் பண்ணுவாங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்திர பிரசோதயாத். என்னுடைய ஆத்மதேவன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். இப்போ ஆஷாட நவராத்திரின்ற போது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து ஆறு ஏழு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடக்குது. மொத்தம் ஒன்பது நாட்கள் முடிஞ்சு பத்தாவது நாள் தான் அவங்களுக்கு நம்ம விடை கொடுத்து அந்த விரதத்தை முடிக்கிறோம். அப்போ அந்த ஆஷாட நவராத்திரின்ற போது வாராகிக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. வாராகி வந்து லலிதா திரிபுர சுந்தரியுடைய சேனாதிபதி, படைத்தளபதினு சொல்லப்படுவாங்க. அப்போ தான் அந்த வாராகியுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அந்த வாராகிக்கு உண்டான இப்போ காலமாக இருக்கிறனால அவள் எல்லாரும் பிரபலமாகிட்டு வரா. எல்லார் வீட்லையுமே வாராகி வழிபட்டு வராங்க. சிலை வச்சு வழிபடுறாங்க. குருமுகமாக இருந்து மூல மந்திரம் கற்றுக்கிட்டு, அதே மாதிரி நிறைய வீட்டில் படம் வச்சு வழிபடுறாங்க. ரெண்டுமே வரக்கூடாது பயப்படுறவங்க சாதாரண தீபத்தை வச்சு வழிபடுறாங்க. இப்படி தான் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஐந்தாம் தேதி அமாவாசை அன்றைய நாள் முன்ன நாளே இருந்து அவளை நினச்சிக்கிட்டு விரதமாக இருந்து அடுத்த நாள் காலையில் ஸ்நானம் பண்ணி அந்த நவராத்திரியை துவங்கணும். அன்றைக்கி துவங்குற அன்னைக்கு அவளுடைய அவளுக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள், அப்புறம் வந்து வஸ்திரங்கள்லாம் சாத்தணும். சிகப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் இது மாதிரி உள்ள நிறங்களில் வஸ்திரம் சாத்தி நம்மளும் அந்த வஸ்திரம் சாத்திக்கலாம். புதுசாகவும் தரிச்சிக்கலாம், இல்லைன்னா இருக்கிறத வந்து நம்ம சுத்தமாக கட்டி இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிலை வச்சு வழிபாடு பண்ணுறவங்க அபிஷேகங்கள் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணும்போது அவளுக்கு வந்து எருமை பால், தயிர், நெய், இதில் தான் எருமை சம்மந்தப்பட்ட விஷயந்தான் முதன்மையாக சொல்லப்படுது. அது கிடைக்காத பட்சத்தில் பசுமாட்டோடைய பால், தயிர், நெய் இதில் வந்து அபிஷேகம் பண்ணலாம். இன்னும் ப பல அபிஷேகங்களும் செய்யலாம். பஞ்சாமிர்தம் இதெல்லாமே செய்யலாம். பொதுவாக வந்து மாம்பழ மாதுளம் பழத்தில் தேன் ஊற்றி அவளுக்கு முத்துக்களோட அபிஷேகம் பண்ண ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு அவளுக்கு வஸ்திரம் சாத்திட்டு தூபதீபம் காட்டி அவளுக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள்னு பார்க்கும்போது சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, பனம் பழம். பனம் பழம் ரொம்ப கிடைக்காது, அது கிடைச்சுன்னா அவ்வளோ விசேஷம். அவளுக்கு முக பிடிச்சவன் நம்பர் ஒன் பிரசாதம் வந்து பனம் பழம் தான். அதுதான் ரொம்ப பிடிச்சது அவளுக்கு. இது மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் மாதுளை பழம் அறுத்து வைக்கலாம். மாதுளை முத்துக்கள் போட்டு அதில் தேன் விட்டு அது வைக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து உளுந்து வடை, கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்தில் பண்ண வடை, மெது வடை, அதை வச்சு அவளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இது மாதிரிலாம் அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி வணங்கிடலாம். முதல்ல நீங்கள் வீட்டில் தான் பண்ணணும். வீட்டில் பண்ணி விளக்கேற்றிட்டு நல்லா கேட்டுங்க. இந்த நவராத்திரி தினங்களில் ஒன்பது நாளுமே அவளுக்கு பஞ்சமி என்று தான், பஞ்சமி தாய் என்று சொல்லப்படுகிறாள். அந்த பஞ்சமி என்று தான் ஐந்து தீபங்கள் போட்டு வணங்கி வருவோம். ஆனால் இந்த ஒன்பது நவராத்திரி தினங்களிலுமே புதிதாக மண் அகல் விளக்கு வாங்கி ஐந்து விளக்குகள் ஐந்து விளக்குகள் தினசரி போட்டு வர வேண்டும். வீட்டில் போட்டுட்டு அவளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி தூபதீபம் காட்டி, வாராகிக்கென்று தனிப்பட்ட மூல மந்திரங்கள் இருக்குது. ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி, வார்த்தாளி வார்த்தாளி வாராகி தாயே போற்றி போற்றி, வார்த்தாளி வார்த்தாளி வாராகி தாயே போற்றி போற்றி, வார்த்தாளி வார்த்தாளி வாராகி தாயே போற்றி போற்றி, வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம், ஓம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி, அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேசாம் சர்வாச்சித்த சிது சதுர்முகி ஜிக்வா சம்பனம் சீக்கிரம் வஷ்யம் குரு குரு டக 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 ஓம் ஐம் க்ளீம் ஓம் பட் ஸ்வாஹா. இப்படி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது பல புஸ்தகங்களும் கிடைக்குது. கடையில் வாங்கி நீங்கள் அதை பயன்பெற்று இந்த மாதிரி வாராகி மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு அதீத வாராகிக்கு மட்டும் அதீத சக்தி கிடையாது, உங்களுக்கும் அந்த அதீத சக்தி கிடைக்கும். இப்போலாம் வந்து நிறைய ஒளிநாடாக வந்திருக்கு, அதில் பாட்டு போட்டு கேட்கலாம். இல்லை நம்ம நீங்கள் பாட முடிஞ்சால் நீங்கள் பாடலாம், அவளுடைய ஸ்லோகங்கள் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். கடைசியாக இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி விரதம் இருக்கிற போல வாராகிக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் எட்டு நாட்கள் விரதம் முடிந்து அடுத்ததாக முடிய போகிற நேரம் எப்போதுமே முடிவு சுபமாக இருக்க வேண்டும். அதைத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். அந்த வகையிலே அந்த எட்டாம் தேதி இரவு அவளுடைய நினைவாக இருந்து, அம்மா தாயே, நான் நாளையுடன் உன் விரதத்தை முடிக்கப் போகிறேன் என்று மன நிறைவோடு இருந்து, நீ எல்லா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரங்களை தந்தருள்து எங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ அருள் புரிய வேண்டும் தாயின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே படுத்து தூங்கிட்டு, அடுத்த நாள் காலையில் ஒன்பதாம் நாள் காலையில் எழுந்து ஸ்நானம் செய்து புது வஸ்திரம் புதுசு தரிச்சிக்கலாம். தரிச்சிக்கிட்டு நீங்கள் அதே மாதிரி அம்பாளுக்கும் சிலை வழிபாடு இருந்தால் வஸ்திரம் அபிஷேகம் செய்து தூபதீபம் காட்டி நைவேத்தியங்கள் இட்டு, நைவேத்தியங்கள் பெரு பெரும்பாலும் அவளுக்கு வந்து எலுமிச்சம் மாலை எப்பவுமே ஒரு முடியும் போது அந்த ராஜக்கனி, எலுமிச்சங்கனின்றது ராஜக்கனின்னு சொல்லப்படுது. அந்த எலுமிச்சம் பழத்தில் வந்து மாலை கட்டி போடலாம். அது இல்லாமல் விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லப்படுது. விரலி மஞ்சள்ன்றது பதினோரு, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த வகையில் வீட்டில் நம்ம படம் தான் வச்சுருப்போம், இல்லைன்னா சின்னதாக சிலை வச்சுருப்போம். அதுக்கு வந்து ஒரு பதினொன்று இருபத்தொன்று போதும். இது இல்லாமல் அந்த எலுமிச்சம்பழம் மாலை அணிவிக்கலாம். எலுமிச்சம்பழம் தீபம், தேங்காய் தீபம் இது எல்லாமே கோவிலில் தான் செய்ய வேண்டும், வீட்டில் செய்யக்கூடாது. முன்னோட பதிவிலே நான் சொல்லியிருக்கேன். அதனால் இது ரெண்டுமே வீட்டில் செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த ஆரம்பத்தில் இருந்தே முடிவு வரைக்குமே கலசம் வைத்து அவளை வழிபடலாம். இலையில் வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி அதில் ஒரு செம்பு கலசம் வைத்து மாவிலை அதில் வச்சு தேங்காய் வைத்து நீர் ஊற்றி அந்த நீரிலே மஞ்சள் கலந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் கலந்து ஒரு காயின் போடலாம். அதில் அந்த ஒரு பித்தளை காயின் இருக்கு இல்லையா, ஐந்து ரூபா பத்து ரூபா அது மாதிரிலாம் வருது. அது மாதிரி போட்டு அதில் நீர் நிறுத்தி வணங்கி வர வேண்டும். கடைசியாக ஒன்பதாம் நாள் அது முடித்த பிறகு பத்தாம் நாள் காலையில் அந்த நீரை எடுத்து வீட்டில் முழுவதும் தெளி, நீங்களும் முதல்ல தெளிச்சுக்கணும். குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் தெளிக்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம். இது இல்லாமல் இந்த ஒன்பதாம் நாள் வந்து முடிகிற அன்னைக்கு உங்களுக்கு வீட்டில் பக்கத்தில் சுமங்கலிகள் இருந்தால் அவங்க ஒன்பது பேர், இப்போ ஒற்றைப்படையில் தான் சொல்லப்படுது. அதனால் ஒன்பது பேர் சுமங்கலிகளை, வயதில் பெரியவங்களாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்டவங்களை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து இந்த விரதத்தை முடிக்க வேண்டும். அவங்ககிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அனுப்பலாம். இதுதான் ஒன்பதாம் நாள் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் அவளை வந்து ஏற்கனவே மந்திரங்கள் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வழிபடலாம், காயத்ரி சொல்லலாம். மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத் அப்படின்ற காயத்ரி சொல்லலாம். அப்புறம் வந்து சியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத் இந்த காயத்ரி சொல்லலாம். இதெல்லாமே வாராகியுடைய காயத்ரி தான். இது மாதிரி சொல்லிட்டு வரலாம். இதெல்லாமல் எளிமையான மந்திரத்தில் சொல்லணும்னாக்கா வார்த்தாளி வார்த்தாளி வாராகி தாயே போற்றி போற்றி, வார்த்தாளி வார்த்தாளி வாராகி தாயே போற்றி, இது மாதிரி மும்முறை சொல்லிட்டு வந்தால் அவர் சந்தோஷப்படுவார். இதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு மந்திரமாக சொல்லப்படுது. இதெல்லாம் சொல்லிட்டு வரலாம். அவளை வந்து சரணாகதி அடையணும். கடைசியாக ஒன்பதாம் நாளில் சரணாகதி அடையணும். அப்போ வந்து அவளுடைய பாதங்கள் எப்பவுமே சரணாகதி அடையணும். எந்த தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சாலும் அந்த தெய்வத்தோட பாதத்தை பிடிக்கிறது தான் சரணாகதி, பூரண சரணாகதின்னு சொல்லப்படுது. அப்போ அவளுடைய பாதார விந்தங்களை பற்றி கீழே படுத்து நமஸ்காரம் பண்ணி ஓம் பாதுகா பூஜாம் கரிஷ்யாமி அப்படி சொல்லணும். அந்த பாதுகா, உங்களுடைய பாதங்களை என்னை பற்றி கொண்டேன், இனிமேல் என்னை விட்டு நீ போகக்கூடாது, எனக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அருள் செய்யணும்னு சொல்லி அவளுக்கு வந்து இந்த மாதிரி நமஸ்காரம் செய்து அவளை சந்தோஷமாக வழி அனுப்பணும். அடுத்த நாள் பத்தாம் நாள் வந்து காலையில் அந்த பூஜையில் இருக்கிறதெல்லாம் கலைச்சிட்டு எல்லாருக்கும் பண்ணிவிட்டு அவளை சந்தோஷமாக கற்பூரம் ஏற்றி, அதான் விடைய கோவிலில் சொல்லுவாங்க, விடையாற்றி உற்சவம்னு சொல்லுவாங்க. அவளை வந்து நல்லபடியாக வர வச்சு நல்லபடியாக அனுப்பணும். அதுதான் முக்கியமான விஷயம். வாராகியோடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி என்னுடைய உபாசன தெய்வமான அந்த வாராகியை நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.